bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தந்தை சிவபெருமான், என் தாய் பிரத்யங்கராவுடைய பரிபூர்ணமான ஆசி உங்கள் வாழ்வு முழுவதும் தொடர வேண்டும். குறிப்பா மாதங்களில் அற்புதமான ஒரு மாதம் என்னை போய் சோழி பிரசன்னத்தில். காரணம், இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கும் பயமற்ற ஒரு நிலை மன ரீதியா உடல் ரீதியா வாழ்வதற்கும் ஒரு அற்புதமான காலம். அதைத்தான் சொன்னார்கள் பெரியவங்க, நாளும் கோலும் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்று. அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆனி மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது என்றாலும் மார்கழி பரந்தாமனுக்கு உரியதா என்றாலும் சொன்ன இந்த மாதத்தின் சிறப்பு என்னன்னா சனி பகவானுக்கு உரிய ஒரு மாதம். ஏன் அனுபவம் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். பாறையில பயிர் விளையுமானா விளையும். எத்தனையோ பாறை மீது அடர்ந்த வனம் இருக்கிறது இல்லையா, அந்த வகையில அந்த பரந்தாமன் தான் சொல்வேன். என்ன பார்த்தா சனி பகவான், அந்த சனி ஈஸ்வரன், சனீஸ்வரன் என்றெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவருடைய முழுமையான அருளை பெற்றுவிட்டால் போதும். அது இந்த மாதம் ஆனி மாதம். அது எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு? மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சனி பகவானுடைய பாத சனி என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மகரத்துக்குள் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா மூன்று முறை சோழியை உருட்டியாகிவிட்டது. மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு. இந்த ஆனி மாதம் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, கலங்கிய மனத்திற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடலிலே தத்தளிப்பவனுக்கு ஒரு கையில பிடிச்சிக்கிறதுக்கு எதுவாக இருந்தால் என்ன, அதோ கண்ணிலே தெரிகின்றது கலங்கரை விளக்கம், கொஞ்சம் நம்பிக்கையோடு நகர்ந்து விடலாம் என்றெல்லாம் மனதால பட்டாத பாடுபட்டு விட்டீர்கள். தொழில வாழ்க்கையில அனுபவிக்க முடியாத அத்தனை வேதனையும் அனுபவித்து விட்டீர்கள். நரகம் எங்கு இருக்கின்றது என்றெல்லாம் தேட வேண்டாம், இங்கே இருக்கின்றது. இந்த நகரத்தின் வாசல் வரைக்கும் போயிட்டு வந்துட்டீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு சக்திங்க, ஏதோ ஒன்று உங்களை காத்து நிற்கின்றது, ஒரு ரட்சகன் மாதிரி.
அதாவது பத்து அடி விட வேண்டிய இடத்துல அந்த எட்டு அடி இருந்து உங்களை காக்கின்ற ஒரு சக்தி எதுன்னா சனீஸ்வர பகவான் தான். சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு என்று சொல்வதை விட சனீஸ்வரன் ஒருவரே மகர ராசியை காக்கின்ற ஒரு ரட்சகன் என்றே சொல்வேன். மகரம், மகரத்திலே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களை பாருங்களேன். உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு. மனதறிய யாருக்கும் தீங்கு இழைக்காதவர்கள், மன ரீதியா பிறருடைய எந்த ஆசையும் வைத்துக்காதவர்கள், என்ன எளிதிலே ஏமாற்றப்படக்கூடியவர்கள். ஏணி மாதிரி உங்களை பயன்படுத்துவார்கள். காரியம் முடிஞ்சோடனே ஏணியை தூக்கி ஓரம் வச்சிருவாங்க. அந்த மாதிரி தான். ஆனாலும் கூட பிறர் வாழ்வுல தானே மூக்க நுழைச்சி துன்பத்தை அனுபவித்தவர்கள். நீங்க என்னதான் பிறருக்கு உழைத்தாலும், நீங்க என்னதான் பிறருக்கு அள்ளி கொடுத்தாலும் ஏமாற்றம் உங்கள் வாழ்க்கையில தான். செய்யாத குற்றத்திற்கு அவமானங்களும் துயரங்களும் சந்தித்து வந்தீர்கள். கவலையே படாதீங்க. ஒன்னே ஒண்ணுங்க, உங்க பக்கம் சனீஸ்வரன் இருப்பார். அதே நீங்கள் நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது பூதகரமா பெருசாக்கி தண்டிப்பதில் தயங்க மாட்டான் சனீஸ்வரன். அந்த வகையில கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இதுவரை புதன் உங்க வாழ்க்கையில எல்லாரையும் நீங்க இருத்தீங்க, ஆனா எந்த பலனும் இல்லையே. நல்ல திருமணம் நடந்தது, திருப்தி இல்லையே. நல்ல பிள்ளைகள் பெற்றீங்க, நிம்மதி இல்லையே. நல்ல தொழில் செஞ்சீங்க, நிலையா இல்லையே. எந்த வருமானமும் கைக்கு இல்லையே. ஓரடி மண் கூட சொந்தமா இல்லையே. சொந்தமாக இருந்தாலும் நிம்மதி இல்லையே. அந்த நிலை இந்த ஆனி மாதம் மாறும். காரணம், சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்திலே வரக்கூடிய நான்கு சனிக்கிழமைகள்ல சனிக்கிழமையில சனீஸ்வரனுடைய வழிபாடு. சனி பகவானை பொறுத்தவரை கொடுத்து பெறக்கூடியவன் அல்ல. எந்த விதத்திலும் அவன் மகிழ்ந்து விடுவதில்லை. ஆயிரம் மந்திரங்கள் சொன்னாலோ, ஹோமங்கள் சொன்னாலோ, யாகங்கள் செய்தாலோ நம்மை அவன் திரும்பி பார்ப்பதில்லை. தர்மத்தின் வாழ்வுதனை நீங்கள் நகர்த்துவீர்களானால் உங்களுக்கு அவன் துணை நிற்பார். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியா உடல் ரீதியா தவறு செய்யாத ஒரு நிலை அமையுமானால் இந்த பாத சனியை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அற்புதமான வாழ்க்கை. அந்த சனி பகவானுடைய வலையில கடைசி கட்டத்துல நிக்கிறீங்க. எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்தாலும் கூட இருந்து ஆயிரம் பேர் குழி பறித்தாலும் அவர்களை இனம் கொண்டு கொள்கின்ற ஒரு தன்மையை சனி பகவான் தருவார். குறிப்பா சொல்ல போனா புதன், புதனுடைய அருளை முழுமையாக பெற முடியாது. நீங்க அவங்க ஒரே முறை திருவெண்காடு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஈசனை வழிபாடு செய்வது சிறப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, ரெண்டு கிரகங்கள் களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் துணையாக இருப்பதனால நல்ல முறையில் அவருடைய சஞ்சாரம் இருப்பதனால பணக்கற்றாக்குறை எப்பவும் இருக்காது. யாரு பணமா இருந்தாலும் உங்க பையில பாக்கெட்ல பணம் இருந்து கொண்டே இருக்கும். சிறு தவறு கூட ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். கவனமா இருங்க. தவறான மனிதர்களுடைய சகவாசம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மன ரீதியா குழப்பமான அதீத ஆசைகளை தூண்டக்கூடிய சிந்தனைகள் இந்த பாதசனி காலத்துல ஏற்படும். கவனமாக இருங்க. பெண்களால் அவமானப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
அதாவது பெற்ற தாயும் பகைவாவன், கட்டிய மனைவும் உங்கள் மீது கருத்து வேறுபாடு கொள்வார்கள். அதையெல்லாம் மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த ஆனி மாதம். அதே நேரத்துல கிரக நிலைகள் அனுகூலமற்ற காலங்களில் சிதைக்கின்றது. ஒரே ஒரு கிரகம் தான் நீங்க நினைக்கிறீங்க சனி பகவான் தான், இல்லைங்க, ரெண்டு கிரகம் தான். களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாம் அனுகூலமற்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதே நேரத்தில் நிதானம் ரொம்ப அவசியம் தேவை. தான் உண்டு தன் வேலை உண்டு இருங்கள். ஆன்மீக சம்பந்தமான விஷயத்துல மனசை செலுத்துங்க. மனசை தவறான பாதையை நோக்கியோ தவறான எண்ணங்களை நோக்கியோ நீங்கள் செல்வீர்களானால் கடுமையான பாதிப்புகளை சந்திப்பீர்கள். இதுவரை பெற்ற துன்பத்திற்கும் துயரத்திற்கும் விடிவு தரக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த ஆனி மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, அசுரகுருவாக இருந்தாலும் கூட அனுகூலமான நிலையில உள்ளதுனால களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுடைய வாக்கு வன்மை, நீங்க பேசுற வார்த்தை உங்களை காப்பாற்றும். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்பார்கள் அல்லவா, அந்த வகையில பேசுகின்ற வார்த்தை உங்களை காப்பாற்றும். அதே நேரம் தடைப்பட்ட காரியங்கள் நல்ல முறையில சீராகும். முயற்சிகள், நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் தொழில் ரீதியா எந்த முயற்சி பண்ணா கூட அது நல்ல விதமா இந்த ஆணி இந்த ஆனி மாதத்துல பலன் தரும். உத்தியோகத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு துறையில் இருக்கக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் கொஞ்சம் கவனமா இருங்க. எதிரிகள் நண்பர்களோடு பழகி உங்களுடைய வெற்றிக்கு தடைக்கற்களாக நிற்பதை கண்கூடாக பார்க்கின்றேன். அந்த வகையில கவனமா இருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம சில சூழ்நிலை போகும். பேசுகின்ற வார்த்தையில அளந்து பேசுங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. சில அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா படி அரிசி அளந்து போடும்பொழுது ரெண்டு அரிசியை படியில திரும்ப எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் உண்டு தன் வேலை உண்டு இருங்கள். யாரையும் ஆணாக இருந்தாலும் சரி, மகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெண்ணாக இருந்தாலும் யாரையும் எளிதில் ஏமாந்து போகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். ஒரு பிரச்சனையெல்லாம் ஒரு தட்டுல வைங்களேன், அதே இடத்துல அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தையும் இன்னொரு தட்டில் வச்சீங்கன்னா சம சமமா போயிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலை உங்களை காக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான் இந்த ஆனி மாதத்துல சிவ புண்ணியம், சனியினுடைய அரவணைப்பு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பரிச தரிசனம்னு சொல்லுவாங்க. சிவலிங்க திருமணியை தொடுவதற்கெல்லாம் இன்று ஒரு விளைவாகி போய்விட்டது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொறித்த அந்த சிவலிங்க பெருமானை மகர ராசியிலே இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு திருவோணம் அவிட்டம் ரெண்டு கை நிறையங்க எவ்வளவு அந்த நாட்டு சர்க்கரை எடுத்துட்டு போலுமோ அதை கொண்டு போய் அந்த இதுல சிவலிங்க திருமணியில கொட்டியோ வைத்தோ மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் பாதசனி கூட உங்களுக்கு நல்ல வழி காட்டும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இழந்தது மண்ணா இருந்தான, பெண்ணா இருந்தான, பொண்ணா இருந்தான, மூணையும் பெறக்கூடியவர் தான். பகைவரும் உங்கள் பாதத்தில் விழுந்து விடுகின்ற சூழ்நிலையை அவன் செய்வான். காரணம், ஒரு சிவ பக்தனுக்கு ரெண்டு பேரு இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க. ஒன்று கலத்திரகாரகன் சுக்கிரன், குடும்ப பிரச்சனையை அவர் பார்த்துக்குவார். மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கின்ற சக்தி சனிக்கு. இந்த ரெண்டு கிரகங்களும் வியந்து பார்க்கின்ற ஒரு நிலை தான் சிவ பூஜை. இந்த பூஜையை நீங்க எங்க பண்ணுவீர்களானால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்தினுடைய பயம் இல்லாத ஒரு நம்பிக்கையான ஒரு சூழ்நிலையை தரும்.